கடலூர் கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த 4 கழக செயலாளர்கள், பொருளாளர் மற்றும் மாவட்ட பிரதிநிதியை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைக்கப்படுவதாக கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் நடந்து கொண்டதாலும், கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாகும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும் கடலூர் கிழக்கு மாவட்ட மீனவர் பிரிவு செயலாளர் பொறுப்பிலிருந்து திரு பி. கலைமாறன், கழக செயலாளர் பொறுப்பிலிருந்து திரு தங்க வினோத்ராஜ், நகர கழக துணைச் செயலாளர் பொறுப்பில் இருக்கும் திரு சீனிவாசன் மற்றும் திரு சையத் முஸ்தபா என்கிற சலீம் ஆகியோர் இன்று முதல் நீக்கி வைக்கப்படுவதாக திரு TTV Dinakaran தெரிவித்துள்ளார். கடலூர் நகர கழக பொறுப்பாளர் பொறுப்பிலிருக்கும் திரு சக்திவேல், கடலூர் நகர கழக மாவட்ட பிரதிநிதி பொறுப்பிலிருக்கும் திரு சதீஷ் ஆகியோரும் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் இன்று முதல் நீக்கி வைக்கப்படுவதாக திரு TTV Dinakaran தெரிவித்துள்ளார். கழக உடன்பிறப்புகள் யாரும் இவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் திரு TTV Dinakaran கேட்டுக் கொண்டுள்ளார்.